அனைவருக்கும் வணக்கம். Welcome to Muppadai. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல நடக்க போகிற எஸ்ஐ எக்ஸாமை பற்றினான ஸ்டடி பிளான் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஸ்டடி பிளானில் நம்ம முழுக்க முழுக்க பார்ட் ஏ பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே நல்லா தெரியும், பார்ட் ஏவை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்பது கேள்வி, பார்ட் பி பொறுத்த வரைக்கும் அறுபது கேள்வி. ஸோ இந்த எண்பது கேள்வியை நம்ம எப்படி ஸ்கோர் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த அறுபது கேள்வி, இந்த பார்ட் பி வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக ஒரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். ஸோ இன்றைக்கி வந்து ஒன்றுமே கிடையாதுங்க. அதாவது இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிளாரிட்டி தான். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்ஸை வந்து விட்டுருங்க, அதை வந்து நீங்கள் எந்த கன்சிடருமே பண்ணாதீங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் ரிலீஸ் பண்ண மாடல் கொஸ்டின் பேப்பராக இருக்கட்டும், சிலபஸாக இருக்கட்டும், அதை வச்சு மட்டும் தான் என்ன பண்ண போகிறோம், நீங்கள் முழுக்க முழுக்க ஸ்டடி பிளான் போட்டிருப்போம். ஒன்றுமே இல்லைங்கன்னா இந்த இன்னைக்கு ரிலீஸ் பண்ண போகிற இந்த ஸ்டடி பிளானை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா அழகாக என்ன பண்ணலாம், ஐம்பது நாளில் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஐம்பது நாள் என்ன பண்ணலாம், ஜிஎஸ்ஐ முடிச்சிடலாம். ஒரு நாற்பது நாள் எதுக்கு எதுக்கு அலோகேட் பண்ணிக்கோங்கன்னா பார்ட் பிக்கு அலோகேட் பண்ணிக்கங்க. அதாவது நல்லா புரிஞ்சுங்க, மே மந்த்து நோட்டிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. மொத்தமாக உங்களுக்கு சாலிடாக கையில் மூணு மாதம் இருக்குது, மே, ஜூன், ஜூலை. தொண்ணூறு நாள் அழகாக யூட்டிலைஸ் பண்ணி என்ன பண்ணலாம், நீங்கள் தொண்ணூறு நாள் சூப்பராக எக்ஸாம் என்ன பண்ணலாம், சூப்பராக கிளியர் பண்ணிடலாம். சரி, ஸ்டடி பிளானுக்குள்ளே போயிடுவோம். நல்லா பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வரவிருக்கும் எஸ்ஐ தேர்விற்கு மாணவர்கள் தேர்வு நோக்கில், ஓகேங்களா, நல்லா பாருங்க, தேர்வு நோக்கில் எப்படி படிக்க வேண்டும் முதல் விஷயம், அதற்கு எதற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், இதை பற்றி தான் இது முக்கியமாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு நாலு பாயிண்ட் கொடுத்துருக்கேன். இந்த நாலு பாயிண்ட்டை பற்றி ஒரு கிளாரிட்டி கொடுத்துட்றேன். அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளியிடப்பட்ட எஸ்ஐ தேர்விற்கான பாடத்திட்டம் மாதிரி வினாத்தாள். நல்லா பாருங்க, பாடத்திட்டம் மாதிரி வினாத்தாள், அதுக்கப்புறமா வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடைபெற்ற எஸ்ஐ தேர்வு வினாத்தாளையும் முழுமையாக பகுப்பாய்வு செய்து இந்த தொகுப்பை என்ன பண்ணியிருக்கோம், வெளியிட்டுள்ளோம். அடுத்த பாயிண்ட் பாருங்க, இந்த தொகுப்புல, ஓகேங்களா, இந்த தொகுப்புல கொடுக்கப்பட்டுள்ள பாடங்களை மட்டும் சரியாக, நல்லா பாருங்க, சரியாக திட்டமிட்டு படித்தால் எழுபத்து எழுபத்தி ஐந்து சதவீதம் கேள்விகளுக்கு என்ன பண்ணலாம், சரியாக விடையளிக்கலாம். மூணாவது விஷயம். அடுத்த பாயிண்ட் பாருங்க, நாலாவது பாயிண்ட் பாருங்க, இந்த தொகுப்பில் கொடுக்கப்பட்டுள்ள பாடங்கள் உட்பட, அதாவது வந்து இந்த ஸ்டடி பிளான்ல கொடுத்துருக்கிற என்னென்ன பாடங்கள் கொடுத்துருக்காங்களோ அது மட்டும் இல்லை, அது கூட வேற என்ன பண்ணணும் அப்படின்னா ஆறு முதல், ஓகேங்களா, பன்னெண்டாம் வகுப்பு வரை உள்ள அனைத்து பாடங்களில், நல்லா பார்த்துங்க, அனைத்து பாடங்களில் உள்ள பாக்ஸ் கொஸ்டின்ஸு, அடுத்து இந்த புக் பேக் கொஸ்டின்ஸு, அப்புறம் இந்த உங்களுக்கு தெரியுமா, அதாவது நான் லாஸ்ட் வீடியோலேயே இந்த பாக்ஸ் கொஸ்டினுக்கும் இந்த உங்களுக்கு தெரியுமாக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்ன்றதை போட்டிருப்பேன், அது நீங்கள் பார்த்துக்கலாம். இதை முழுமையாக என்ன பண்ணணும், எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் படிச்சீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய இருபத்தைந்து சதவீதம்ல பதினைந்துலேருந்து இருபது சதவீதம் என்ன பண்ணலாம், ஆன்சர் கரெக்டாக பண்ணிடலாம். அந்த ஸ்டடி பிளான்குள்ளே போவோம். என்னன்றது உங்களுக்கு கிளியராக புரியும். உண்மையிலேயே ரொம்ப டீட்டெயில்டாக ரொம்ப டீப்பாக ரிசர்ச் பண்ணி ஒர்க் பண்ணி இதை ரிலீஸ் பண்ணியிருக்கோம். கட்டாயமாக இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் எக்ஸாம் முடிச்சதுக்கப்புறமா எனக்கு இதுக்கான ரிப்ளை கொடுங்க. நல்லா பாருங்கள், இதை நான் ஏற்கனவே லாஸ்ட் வீடியோவில் ரிலீஸ் பண்ணியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடைபெற்ற எஸ்ஐ தேர்வு அனலைசிஸ் என்ன பண்ணியிருக்கேன், ஏற்கனவே லாஸ்ட் வீடியோவில் ரிலீஸ் பண்ணியிருக்கேன். ஒன்றுமே கிடையாது. இதை நாலாக பிரித்து பண்ணியிருக்கீங்க, வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. அந்த புக்கு ஃபுல்லாக நீங்கள் எதையுமே ஸ்கிப் பண்ணாமல் படிச்சீங்கன்னா எத்தனை கேள்வி வரும், இல்லை பாக்ஸ் கொஸ்டின் மட்டும் படிச்சீங்கன்னா எத்தனை கேள்வி. இது லாஸ்ட் எக்ஸாமோட அனலைசிஸ்ங்க, வேறு ஒன்றுமே கிடையாது. அதாவது இந்த புக் பேக்லேருந்து எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க, உங்களுக்கு தெரியுமா எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க, இதில் ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டீட்டெயிலாக இதை பற்றி சொல்லியிருக்கேன். வேணா அதை போய் பார்த்துக்கங்க. இது ஒன்றுமே கிடையாது. ரொம்ப ஷார்ட்டாக இதை சொல்லிடுறேன் பாருங்களேன். ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேருந்தும் எத்தனை எத்தனை கேள்விகள் அப்படிங்கிறத இங்கே கொடுத்தாச்சு. ஓகேங்களா, முடிஞ்சிச்சு. இங்கே கீழே பாருங்கள், மொத்தமாக அதாவது அந்த புக்கு ஃபுல்லாக படித்தா அதுக்குள்ளேருந்து எவ்வளோ கேள்விகள், அந்த பாக்ஸ் கொஸ்டின் மட்டும் எவ்வளோ கேள்விகள் அப்படிங்கிறத தனித்தனியாக கொடுத்துருக்கேன். நடப்பு நிகழ்வுலேருந்து பதினாறு கேள்வி, மொத்தம் வந்து எண்பது கேள்வி. இது வந்து லாஸ்ட் வீடியோலேயே கொடுத்துருக்கேன். நம்ம அடுத்த ஸ்லைடுக்குள்ளே போயிடுவோம். இதாங்க உங்களுக்கு கிளியராக ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கிறது. ஒன்றுமே இல்லை, சிலபஸை கிளியராக உங்களுக்கு தனித்தனியாக என்ன பண்ணியிருப்போம், மூணு விஷயமும் மொத்தம் பிரித்து கொடுத்துருக்கேன். நான் என்னென்ன எப்படி பிரிச்சிருக்கேன்றது நான் ஒரு ஒரு ஸ்லைடாக நான் மூவ் பண்ணும்போது உங்களுக்கு அது புரியும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் பாருங்கள், அதாவது எஸ்ஐ சிலபஸில் இருந்து கேட்கப்பட்ட கேள்விகள். நல்லா பாருங்கள், எஸ்ஐ மாடலில் எவ்வளோ கேள்வி கேட்டிருக்காங்க, எஸ்ஐ ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் எவ்வளோ கேள்விகள் கேட்டிருக்காங்க. அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் நீங்கள் எங்கெங்கே கொடுக்கணும், செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் எங்கெங்கே கொடுக்கணும், இதை பற்றி தாங்க நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். நல்லா பாருங்கள், ஒன்றுமே கிடையாது. ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் பாருங்கள். ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம், இயற்பியல். இயற்பியலில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் பத்து கேள்விகள் நான் ஏற்கனவே சொல்லியாச்சு. இந்த பத்து கேள்விகளை எப்படி எந்தெந்த லெசன்லேருந்து கேட்டிருக்காங்கன்றத நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். நல்லா பாருங்கள், ஒன்றுமே இல்லை. இயற்பியல் பாடங்களில் உள்ள கண்டுபிடிப்புகள் மற்றும் படைப்புகள், விஞ்ஞானிகள் மற்றும் அவர்களின் பங்களிப்புகள். இதை வந்து பார்த்தீங்கன்னா காமனாக எல்லாத்துலேயுமே இருக்குங்க. நல்லா புரிஞ்சுக்கங்க. இது ஃபிசிக்ஸ்லேயும் இருக்கும், கெமிஸ்ட்ரிலையும் இருக்கும், பயாலஜிலையும் இருக்கும். இது மூணுலையுமே என்ன பண்ணணும், இந்த ஆறுலேருந்து பன்னெண்டில் இருக்கிற எல்லாத்தையுமே என்ன பண்ணிக்கணும், இதை மட்டும் நீங்கள் என்ன பண்ணிக்கணும் பார்த்துக்கணும். எதையுமே ஸ்கிப் பண்ணக்கூடாது. இது சிலபஸில் ரொம்ப தெளிவாக கொடுத்துட்டாங்க. நல்லா பார்த்துங்க. லாஸ்ட் எக்ஸாமில் மாடல் கொஸ்டின் பேப்பரில் எதுவுமே கேட்கல இந்த டாப்பிக்லேருந்து. ஆனால் எஸ்ஐ ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கொஸ்டின்ஸ் வந்து என்னது கேட்டாங்க. நல்லா புரிஞ்சுங்க. இதை ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். இது ஆறுலேருந்து பன்னெண்டில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே என்ன பண்ணி ஆகணும், இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக படிச்சே ஆகணும். அடுத்து பாருங்க, அடுத்து பாருங்க மூமெண்ட், இயக்கம். இந்த டாபிக்லேருந்து இதை மட்டும் படித்தா போதுங்க. நல்லா பாருங்க, சிக்ஸ்த்து ஆறாவது புக்கு, எட்டாவது, ஒன்பதாவது, பத்தாவது புக்கு, இந்த புத்தகத்திலிருந்து இந்தந்த லெசனை மட்டும் படித்தா போதுங்க. மொத்தமே நாலே லெசன் தாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. நல்லா பாருங்க, நான் எட்டாவதுல மட்டும் ரெண்டு விஷயமும் ஆப்ஷனை கொடுத்துருப்போம். ஏன்னா இப்போ வந்த புக்கில் வந்து ஒரே டேர்மாக இருக்கும். பழைய புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு டேர்மாக பிரித்து கொடுத்துருப்பாங்க. அதை தான் உங்களுக்கு நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுன்றதை என்ன பண்ணிருக்கு பார்த்தீங்கன்னா, இது எட்டாவது முதல் டேர்மில் ரெண்டாவது லெசன் கொடுத்துருப்போம். வந்து இது பழைய புக்கு, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரே டேர்மாக இருக்கக்கூடிய புது புக்கு, வேறு எந்த வித்தியாசமும் இல்லை. இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே எட்டாவது புக்குக்கு மட்டும் இந்த மாதிரி பிரித்து கொடுத்துருப்போம்.
கன்ஃபியூஸ் ஆக வேணாம், ஓகேங்களா? ஸோ அதுக்கு பெரிய தனியாக கொடுத்துருக்கிறதுக்கான ரீசன் வந்து இது மட்டும் தான். நல்லா பாருங்க, இந்த இயக்கம் அப்படிங்கிற டாப்பிக்கில் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து நீங்கள் கொடுக்க சொல்லியாச்சு. நல்லா பாருங்க, இதை நீங்கள் படிச்சிட்டிங்கனாலே கிட்டத்தட்ட அதாவது செகண்ட் ப்ரிஃபரன்ஸில் கொடுத்துருக்கிறதுக்கு எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், இங்கே தெளிவாக கவனிச்சிங்க. அதாவது செகண்ட் ப்ரிஃபரன்ஸில் கொடுத்துருக்கிறது ஒரு எக்ஸாம்பிள் லெவன்த்து டுவெல்த்து டுவெல்த்துன்னு கொடுத்துருப்பாங்க. நல்லா பார்த்துங்க, இந்த செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்கிறது விடணும் விடணும் அப்படிங்கிறதுக்காக செகண்ட் ப்ரிஃபரன்ஸில் கொடுக்கல. இதை வந்து நீங்கள் என்ன எப்படி ஃபாலோ பண்ணணும்னா, இதை நீங்கள் தெளிவாக படிச்சிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இங்கே என்ன ஆயிரும், செவன்ட்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு ரிப்பீட் ஆகும் கண்டிப்பாக லெவன்த்து படிக்கும்போது. பேலன்ஸ் இருக்க ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் மட்டும் ஒரு இது இதெல்லாம் இங்கே நீங்கள் இங்கே படிக்கும்போதே உங்களுக்கு தெரியும் இதெல்லாம் நீங்கள் இங்கே படிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிவிட்டு எது இதெல்லாம் இதில் கவர் ஆகாமல் இருக்கோ அதை மட்டும் என்ன பண்ணுங்கள், பேலன்ஸ் தேர்ட்டி பர்சன்டேஜ் மட்டும் இங்கே கண்டிப்பாக என்ன பண்ணணும், கவர் பண்ணிக்கணும். ஏன்னா எடுத்த உடனே நீங்கள் லெவன்த்து புக் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தலை சுத்தம், கஷ்டமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க, அப்படியே விட்டுருவீங்க. அதனால தான் சொல்கிறேன், இங்கே கவர் பண்ணிட்டு என்ன பண்ணுங்கள், செகண்ட் ப்ரிஃபரன்ஸு பேலன்ஸ் கூட தேர்ட்டி பர்சன்டேஜ் மட்டும் இங்கே வந்து கவர் பண்ணிங்க. உங்களுக்கு இதை விட ரொம்ப ஈஸியாக ஷார்ட்டாக இது மட்டும் தான் படிக்கணும்னு கண்டிப்பாக என்ன பண்ண முடியும். இது நாங்களும் சொன்னது கிடையாது, சொல்கிறோம், ஃபாலோ பண்ணிங்க, சூப்பராக அவங்களும் ஒர்க் அவுட் ஆகும், சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள் லைட் டாபிக். லைட் டாப்பிக்கில் பாருங்கள், மொத்தமே நாலே ஸ்டாண்டர்டு நாலே லெசனுங்க, அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சுங்க. இதில் வந்து செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் இங்கேங்க, அவ்வளோதாங்க. இதில் வந்து இப்போ நல்லா பாருங்கள், லைட் டாப்பிக்லேருந்து நம்மளுக்கு மாடல் கொஸ்டின் பேப்பரில் மூணு கேள்வி, இதில் பாருங்கள் ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பரில் ஒரு கேள்வி. அடுத்து பாருங்க, இந்த மின்சாரம் டாபிக்ல இருந்து ஒன்றுமே கிடையாது, மொத்தமே அஞ்சே லெசன் தாங்க. அதை முடிச்சுட்டு நீங்கள் வந்து டுவெல்த்தில் இந்த பேலன்ஸ் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தேர்ட்டி பர்சன்டேஜ் பண்ணி நீங்கள் கவர் பண்ணுங்கள், வேலை முடிஞ்சிருச்சு. அடுத்து பாருங்கள், அந்த டாபிக்லேருந்து மாடலில் ரெண்டு கொஸ்டின், ஒரிஜினலில் ஒரு கேள்வி. ஏன்னா இதெல்லாம் கண்டிப்பாக படிச்சே ஆகணும், இதெல்லாம் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணவே கூடாதுங்க. நல்லா பாருங்கள். அடுத்து இந்த பொருளின் பண்புகள், இதுலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அவர் கொடுக்கவே இல்லை. எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த லெவன்த்து புக்லேருந்து செவன்த் லெசனும் டுவெல்த்து புக்லேருந்து செவன்த் லெசன், ரெண்டே லெசன் கவர் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சிச்சுங்க. இதுதாங்க விஷயம். முக்கியமாக நம்ம இங்கே தான் கவனிக்க வேண்டிய விஷயம். இதை பாருங்க, எஸ்ஐ சிலபஸுக்கு வெளியே கேட்கப்பட்ட கேள்விகள். அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸுங்க, ஃபிசிக்ஸ் தான். அந்த ஃபிசிக்ஸில் கண்டினியூஷன் தான் போயிட்டு இருக்கு. அடுத்து ஃபிசிக்ஸ் இருக்குது, இன்னும் மொத்த கம்ப்ளீட் சப்ஜெக்ட் கீழே வரப்போகுது. அடுத்து பாருங்க, இதில் வெப்பம் அப்படிங்கிற டாபிக் ரொம்ப முக்கியமான டாபிக். ஆனால் இதை சிலபஸில் கொடுக்கல. ஆனால் இதை படிக்கலாமா வேணாமான்னா கண்டிப்பாக என்ன பண்ணணும், படிக்கணும். நல்லா பாருங்க, அதுலேருந்து மாடல் கொஸ்டின் பேப்பரில் ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க, ஆனால் சிலபஸில் கொடுக்கல. ஆனால் மாடல் ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, ப்ரீவியஸ் ஆல்ரெடி கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கேட்ட கொஸ்டின் என்ன பண்ணிருக்காங்க, ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக அதை படிச்சே ஆகணும். அடுத்து இந்த அண்டம் அப்படிங்கிற டாப்பிக்கில் பாருங்க, ஏன்னா இதெல்லாம் நீங்கள் பார்த்துங்க, இதெல்லாம் வந்து நான் சொல்ல வேண்டியது அகைன்ல உங்களுக்கு கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் கொடுத்துருப்போம், சரிங்களா? அதை வந்து டவுன்லோட் பண்ணிக்கிட்டு வச்சுங்க. இதுதான் உங்களுக்கு, அதாவது நீங்கள் கையில் வச்சிங்க, பிரிண்ட் அவுட் கூட கையில் வச்சிங்க. இது இதெல்லாம் படிக்கிறீங்களோ அழகாக அன்லைன் பண்ணிட்டே வாங்க, படிக்காத அப்படியே ஹோல்ட் பண்ணிட்டே வாங்க. எது இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணுறீங்களோ அதை அன்லைன் பண்ணிட்டே வந்துருங்க, கிளியராக முடிஞ்சிச்சு, சரிங்களா? அண்டம் அப்படிங்கிற டாப்பிக்கில் ஒரு கேள்வி மாடலில் இருந்தோம், ஒரிஜினல்லேருந்து பாருங்க ரெண்டு கேள்வி. ஸோ அதனால இதெல்லாம் மிஸ்ஸே பண்ண முடியாது, இதெல்லாம் கண்டிப்பாக படிச்சே ஆகணும். அடுத்து பாருங்க அளவீடு, மாடலில் வரல ஆனால் ஒரிஜினலில் வந்துருச்சு. அடுத்து பாருங்க ஒலி அப்படிங்கிறத பாருங்க, மாடலில் வரல, ஆனால் ஒரிஜினலில் வந்துருச்சு. ஸோ அடுத்து பாருங்க, அணுக்கரு இயற்பியல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாடலில் கொடுத்துருக்கு, ஆனால் ஒரிஜினலில் வரல. ஆனால் அடுத்த எக்ஸாமில் வராதுன்னு சொல்ல முடியாது. நான் சொல்கிறேனே, நான் கொடுத்துருக்கிற கண்டிப்பாக படிச்சாகணும் டாப்பிக்கை படிச்சிருக்கேன், எதையும் ஸ்கிப் பண்ணாதீங்க, திரும்ப திரும்ப அதான் சொல்கிறேன். அடுத்து பாருங்க, சுற்றுச்சூழல் மற்றும் சூழலியல். அதாவது இந்த டாபிக் வந்து ரொம்ப முக்கியங்க. அதாவது நல்லா பார்த்துங்க, இங்கே ஒரு விஷயம் கொடுத்துருப்பேன். அதாவது இந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயாலஜியில் தான் இருக்கும். ஆனால் இங்கே ஏன் கொடுத்துருக்கேன்றது நான் சொல்கிறேன் பாருங்க. இந்த பா இந்த பாடங்கள் நமது பள்ளி புத்தகத்தில் உயிரியல் பிரிவில் இடம்பெற்றிருந்தாலும், நல்லா பார்த்து இடம்பெற்றிருந்தாலும் இந்த பாடங்களிலிருந்து இயற்பியல் சார் கேள்விகள் இடம்பெற்றுள்ளன. அது வந்து பார்த்தீங்கன்னா பயாலஜிலே இருந்தாலும் கூட இதே மாதிரி ஒரு இதே மாதிரி ஒரு கேள்வி கெமிஸ்ட்ரிலையும் கேட்டிருப்பாங்க. நான் பின்னால காட்டுறேன். அதாவது பாருங்க, இது என்னதான் இந்த என்வரான்மெண்ட் அண்ட் அட்டானமி அப்படிங்கிற டாபிக் வந்து பயாலஜிலே இருந்தாலும் ஃபிசிக்ஸை சார்ந்து இருக்க, ஃபிசிக்ஸை சார்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, கெமிஸ்ட்ரி சார்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, ரெண்டு சப்ஜெக்ட்டுமே கேள்வி கேட்டிருக்காங்க. அதனால இதை மூணுத்துலையுமே கொடுத்துருப்போம், ஃபிசிக்ஸ்லேயும் கொடுத்துருப்போம், கெமிஸ்ட்ரிலையும் கொடுத்துருப்போம், பயாலஜிலையும் கொடுத்துருப்போம். ஆனால் இது இந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பயாலஜியில் தான் இருக்கும். பயாலஜியில் சிக்ஸ்த்தில் தேர்ட் டேர்ம்லேயும் seventh first term, ninth, tenth இதில் தான் இருக்கும். ப்ளஸ் வந்து டுவெல்த்து, ஸோ பன்னெண்டாவதுல பதிமூணாவது லெசன். சரிங்களா? ஸோ இதை வந்து இது ரொம்ப முக்கியமான டாபிக்ங்க. பயாலஜிலேருந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக மூணு கேள்வி வந்துருக்குங்க. அது காட்டுற பின்னாடி காட்டுற பாருங்க. ஒன்றுமே கிடையாதுங்க. கெமிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா மொத்தமே அஞ்சு கேள்வி தாங்க. இந்த அஞ்சு கேள்வி எங்கேருந்து கேட்டிருக்கான்னு பார்த்துடலாங்க. சிலபஸில் மூணே டாபிக் தாங்க கொடுத்துருப்பாங்க. ஆனால் வேறு எது இதெல்லாம் சிலபஸ் இல்லாத இருக்கிற டாப்பிக்கை நம்ம படிக்கணுன்றதை பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்க, ஒன்றுமே இல்லை. இல்லை இதே தான் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். மூணுத்துலேயும் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜியில் இதை கண்டிப்பாக படிச்சே ஆகணுங்க. அதில் எதுவுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. இது ஆறுலேருந்து பன்னெண்டு படிச்சே ஆகணும். இல்லை கேள்வியில் எங்கேருந்து வரும், எப்படி வந்து யாருக்குமே தெரியாது, ஆனால் கண்டிப்பாக வரும். சரிங்களா? பாருங்க, லாஸ்ட் மாடலில் பாருங்க, ஒரு கேள்வி ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் ஒரு கேள்வி வந்துருச்சா? நான் சொன்ன மாதிரி சிலபஸில் மூணே டாபிக் தான். அதை பாருங்க. அடுத்த டாபிக் அமிலங்கள், காரங்கள், உப்புகள் மற்றும் அதனுடன் தொடர்புடைய பொருட்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, எட்டாவது புக்கு ஒன்பதாவது புக்கு இது ரெண்டே தான், வேறு ஒன்றுமே கிடையாது. லெவன்த் டுவெல்த்தில் எதுவுமே படிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அதில் வந்து பாருங்க, மாடலில் கிடையவே கிடையாது. ஆனால் ஒரிஜினலில் பாருங்க ஒரு கேள்வி. அடுத்து பாருங்க, தனிமங்கள் மற்றும் அவற்றின் கூறுகள். இங்கேயும் படிக்கணும். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இது லெவன்த்தில் எப்படி படிக்கணும்னு திரும்ப திரும்ப நான் சொல்ல விரும்பல. அதை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிங்க. சரிங்களா? மாடலில் கேட்டிருக்காங்க, ஆனால் ஒரிஜினலில் கிடையாது. ஆனால் சொல்கிறேன், இந்த சிலபஸில் கொடுத்துருக்கிறத ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்ப டீப்பாக படிச்சிருங்க, அது எதையுமே விடாதீங்க. சிலபஸில் கொடுத்துருக்கிறதும் சரி, எஸ்ஐ சிலபஸுக்கு வெளியே கேட்கப்பட்ட கேள்விகள் இருக்கிற டாப்பிக்கும் சரி, விடாதீங்க, நல்லா பார்த்துங்க. ஒன்றுமே இல்லை பாருங்க, இந்த சிலபஸ்க்கு வெளியே கேட்கப்பட்டுள்ள கேள்விகள் இது. இந்த அணு அமைப்பு இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இதில் ரெண்டு லெசன் வருது. அடுத்து என்ன பாருங்க, ரெண்டாவது டாபிக் பாருங்க, ஆக்சிஜனேற்றம் மற்றும் ஒடுக்கம். இதுவும் கண்டிப்பாக படிச்சு தான் ஆகணும், மாடலில் கிடையாது, ஒரிஜினல் இருக்குது. சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்க, வேதி பிணைப்பு, பிஹெச் மதிப்பு. இது இந்த இந்த இது பார்த்தீங்கன்னா மாடலில் இருக்குது, ஆனால் ஒரிஜினலில் கிடையாது. அப்படியே ஆப்போசிட் ஆப்போசிட்டாக இருக்கு பாருங்க. நான் சொல்கிறேனே, ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணிங்க, ரெண்டுத்துல எங்கன்னா ஒன்று வந்து இருந்தாலும் கண்டிப்பாக படிச்சிருங்க, விட்டுறாதீங்க. அடுத்து பாருங்க, கார்பனும் அதன் சேர்மங்களும் மாடலில் இருக்குது, ஒரிஜினலில் கிடையாது. அடுத்து பாருங்க, இங்கே பாருங்க, இதுதாங்க முக்கியமானது. அதான் சொல்லிட்டு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்கா? இந்த என்வரன்மெண்ட் ஆட்டோ ஆட்டோனமி அப்படிங்கிற டாபிக்கு கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அதை விட்டுறாதீங்க. இதை நான் ஏற்கனவே ஃபிசிக்ஸ் பார்க்கும்போது இதுக்கு நான் விளக்கம் கொடுத்துட்டேன், திரும்ப திரும்ப நான் சொல்ல விரும்பல. நான் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணும்போது கையில் வச்சு பார்த்துங்க, சரிங்களா? ஸோ அதை பாருங்க, நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் ஃபிசிக்ஸில் இது. ஆனால் கெமிஸ்ட்ரியில் பாருங்க ரெண்டு கேள்வி வந்துருச்சுங்களா? ஸோ அதான் சொல்கிறேன், கெமிஸ்ட்ரியில் மட்டும் கிடையாது, பயாலஜிலையுமே பார்த்தீங்கன்னா மூணு கேள்வி இருக்கும். மூணு விஷயம் மூணாக பிரிச்சாச்சு கெமிஸ்ட்ரியை. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸில் எது எது இருக்கோ அதை கொடுத்தாச்சு. அடுத்து சிலபஸ் இல்லாததுலேருந்து எது எதெல்லாம் கேள்விகள் வந்துச்சோ அதை கொடுத்தாச்சு. அடுத்தது எதுவுமே கேள்விகள் வரல, ஆனால் இந்த டாபிக்லாம் கண்டிப்பாக படிச்சாகணுன்றது மூணாவதாக பிரித்து கொடுத்துருக்கு. நல்லா பார்த்துங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், அன்றாட வாழ் வாழ்வில் வேதியியல், எந்த கேள்வியும் வரல, ஆனால் படிக்கணும்னா கண்டிப்பாக படிக்கணும், ஏன்னா முக்கியமான டாபிக், அதனால சொல்கிறேன். நம்மை சுற்றி நிகழும் மாற்றம், இந்த டாபிக் கண்டிப்பாக படிக்கணுங்க. இதை கொடுத்தாச்சு, பார்த்துங்க எந்தெந்த புக்கில் அப்படி இருக்குன்னு பார்த்துங்க. முதல்ல ஏழு டாபிக் கொடுத்துருக்காங்க. அதை மூணாவதாக பிரிச்சிருக்கிற இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு டாபிக் கொடுத்து ஏழு டாபிக் கொடுத்துருக்காங்க. நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள், அடுத்து பாருங்க கரைசல்கள், அடுத்து சுற்றுச்சூழல் வேதியியல், அடுத்து காற்று, நீர். இந்த ஏழு டாப்பிக்கையும் என்ன பண்ணி ஆகணும், நீங்கள் கண்டிப்பாக படிச்சுதான் ஆகணும். அடுத்து பாருங்க, இதுல எந்த கேள்வியிலும் கிடையாது, ஆனால் அடுத்த எக்ஸாமில் வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அடுத்து பாருங்க உயிரியல் வந்தாச்சு. அடுத்து பாருங்க உயிரியல். உயிரியல் வந்து மொத்தம் பதினஞ்சு கேள்விகள்ங்க. பயாலஜி பதினஞ்சு கேள்வி. யோசிச்சு பாருங்க, பதினஞ்சு கேள்வினா இது எப்படி படிக்கணுன்றதை யோசிச்சிங்க. சொல்ல போனால் கெமிஸ்ட்ரியை விட பயாலஜியில் லெசன்ஸ் ரொம்ப குறைவுங்க. கான்சன்ட்ரேட் பண்ணீங்கன்னா சூப்பராக அந்த மார்க் என்ன பண்ணலாம், பதினஞ்சு அடிச்சுட்டு போயிடலாம். நல்லா பார்த்துங்க, இதை ஏற்கனவே சொல்லிட்டேன், இந்த ஏரியாவை மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக படிக்கணும். பாருங்க, கெமிஸ்ட்ரிலேருந்து கேள்வி வந்துச்சு, ஆனால் இது கிடையாது. அடுத்து பாருங்க, உடல் நலம், சுகாதாரம் மற்றும் நோய்கள். இந்த டாபிக் என்ன பண்ணி ஆகணும் கண்டிப்பாக. இதில் பாருங்க, இந்த அஞ்சு லெசன் ப்ளஸ் இங்கே ஒரு லெசன் படிச்சுதான் ஆகணும். மாடலில் ஒரு கேள்வி, ஒரிஜினலில் ஒரு கேள்வி. புரியுதுங்களா? நல்லா பார்த்துங்க. இங்கே ரத்த ஓட்ட மண்டலம், அதாவது நல்லா புரிஞ்சுங்க, இதில் மூணாக பிரிச்சிருக்கு. அதாவது மனித உடலியலில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு சப்டைட்டிலாக பிரிச்சிருக்காங்க. ஒரு ரத்த ஓட்ட மண்டலம், இன்னொன்று இனப்பெருக்க மண்டலம், இன்னொன்று நாளமில்லா சுரப்பி மண்டலம். இந்த மூணு பிரிச்சிருக்காங்க சப்டைட்டிலாக போட்டு. இந்த மூணுத்தையும் கண்டிப்பாக படிச்சவங்க நல்லா பார்த்துங்க. இந்த மூணு டைட்டில் இருந்துமே மூணு மூணு கேள்வி கரெக்டாக மாடல்லையும் மூணு கொடுத்துட்டான், ஒரிஜினல்லையும் மூணு கொடுத்துட்டான். நல்லா புரிஞ்சுங்க, ரொம்ப முக்கியமான டாபிக். புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, மரபியல் ஜெனட்டிக்ஸு, அதுலேருந்து மாடலில் ஒரு கேள்வி, இதில் ஒரு கேள்வி. அடுத்து பாருங்க, சிகிச்சை மற்றும் தடுப்பு முறைகள், இதுலேருந்து பார்த்தீங்கன்னா மாடலில் கிடையாது, ஆனால் ஒரிஜினலில் இருக்குது. அடுத்து பாருங்க, உணவு மற்றும் ஊட்டச்சத்து, முக்கியமான டாபிக்ங்க. நல்லா புரிஞ்சுங்க. நான் ஏற்கனவே பல முறை சொல்லியாச்சு. இந்த உணவு மற்றும் ஊட்டச்சத்து டாப்பிக்கையும் சுற்றுச்சூழல் மற்றும் சூழலியல் டாப்பிக்கை மட்டும் என்ன பண்ணுங்க, கண்டிப்பாக டீப்பாக படிச்சாகன்னு தெளிவாக சொல்லிட்டு நல்லா புரிஞ்சுங்க. இந்த ரெண்டு டாபிக்லேருந்து மட்டுமே லாஸ்ட் எக்ஸாமில் மொத்தம் எத்தனை கேள்வி? பத்து கொஸ்டின் ஆச்சு வந்தாச்சு. இந்த ஒரு டாபிக்ல இருந்து மட்டுமே நல்லா பாருங்க. அதாவது மாடலில் கொடுக்காம ஒரிஜினலில் கேட்டிருந்தா கூட பரவாயில்ல, நம்ம யோசிக்கலாம். ஆனால் மாடல்லையும் அஞ்சு கேள்வி கொடுத்துட்டான், ஒரிஜினல் என்ன பண்ணிட்டான், அஞ்சு கேள்வி கொடுத்துட்டான். ரொம்ப முக்கியமான டாபிக். அதாவது நல்லா புரிஞ்சுங்க, சில டாபிக்லேருந்து சில நேரத்தில் இந்த மாதிரி கேட்டுருவாங்க. ஆனால் இந்த ரெண்டு டாபிக் இருந்து மட்டும் ஸ்பெசிஃபிக்காக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால சொல்கிறேன். இது பாருங்க, மூணு கேள்வி, எக்ஸாக்டாக மூணு கேள்வி. அது ரெண்டு டாப்பிக்கை திரும்ப திரும்ப சொல்கிறேன், ரொம்ப முக்கியம். பத்து மார்க் ஒன்றுமே இல்லை, சூப்பராக அள்ளிட்டு போயிடலாம். அடுத்து பாருங்க, நான் ஏற்கனவே சப்டைட்டிலோடு கொடுத்ததை சொன்னேன். அதே மாதிரி பாட்டனியில் தாவரவியலில் பார்த்தீங்கன்னா மூணு டாப்பிக்கை பிரித்து கொடுக்குறோம். சப்டைட்டில் செல்லு, தாவர செயலியல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாவரங்களின் இனப்பெருக்கம் மற்றும் மாற்றுக்கள். அதாவது இந்த மூணு டாப்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு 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 கேள்வி மாடல்லையும் கேட்டாங்க, இதுலேயும் கேட்டாங்க. ஃபாலோ பண்ணுங்கள். அதாவது ஒழுங்காக இந்த தொண்ணூறு நாளும் பக்காவாக யூட்டிலைஸ் பண்ணுங்கள். ஒன்றுமே இல்லை, சூப்பராக எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டு போயிடலாம். இதுக்கு முன்னாடியாச்சு நம்மளுக்கு வந்து ஒரு பிளான் கிடையாது. பிளான் கிடையாது அப்படின்னா இது மட்டும் தான் படித்தா போதுன்ற ஒரு ஐடியா கிடையாது. இப்போ கிளியராக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் மாதிரி நீங்கள் இது சிலபஸ் கொடுத்தாச்சு, இப்படி தான் எக்ஸாம் கே இப்படி தான் கொஸ்டின்ஸ் இருக்க போகுது, இப்படி தான் படிக்கணும்னு கொடுத்தாச்சு. கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா சூப்பராக அடிச்சிடலாம். புரியுதுங்களா? ஹிஸ்ட்ரி இதுதாங்க விஷயம். என்னன்னா சயின்ஸை பொறுத்த வரைக்கும் சூப்பராக சிலபஸில் இதுதான் கேட்பேன்னு கொடுத்தாச்சு. ஆனால் சோசியலில் எல்லாத்துலேயும் அப்படி கொடுக்க கிடையாது. இப்போ ஜாகிரஃபியில் கொடுத்துட்டாங்க. ஆனால் ஹிஸ்ட்ரி எல்லாம் சிம்பிளாக முடிச்சிட்டாங்க. பாருங்க, சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து இன்றைய நவீன இந்தியா வரையிலான இந்திய வரலாற்றின் நிகழ்வுகள் மற்றும் தேதிகள் எல்லாத்தையுமே என்ன பண்ணி ஆகணும், கண்டிப்பாக படிச்சாகணும். ஹிஸ்ட்ரி விடவே முடியாது. பதினோரு கேள்விகள், பதினோரு கேள்வியும் கண்டிப்பாக இங்கேருந்து தான் கேட்பான்னு சொல்ல முடியாது. ஆனால் அதையும் உங்களுக்கு லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நடந்த model question paper, previous year question பேப்பரை வச்சு இங்கேருந்து தான் கேட்பாங்க அப்படின்னு ஒரு கணிப்பு கொடுத்து என்ன பண்ணியிருக்கோம், அதையும் உங்களுக்கு டாப்பிக்கை பிரித்து கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இந்த டாப்பிக்கில் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த பதினோரு கேள்வியில் கட்டாயமாக எட்டு கேள்வி என்ன பண்ணலாம், அடிச்சிடலாம். ஃபாலோ பண்ணுங்கள். நல்லா பாருங்கள், முதல் டாபிக் பாருங்கள். அதாவது சிந்து சமவெளி நாகரிகம், அதில் கேள்வியே கிடையாது. ஆனால் ரொம்ப முக்கியமான டாபிக், படிச்சுதான் ஆகணும். இது வரைக்கும் யூடியூப் சேனல்லையுமே இந்த மாதிரி உங்களுக்கு எந்தெந்த டாப்பிக்லேருந்து எவ்வளோ கேள்விகள் கேட்டிருக்காங்க, சரிங்களா? நீங்கள் இதை மட்டும் தான் படித்தா, இந்த டாபிக் மட்டும் படித்தா போதும், உங்களுக்கு யாருமே கொடுக்க கிடையாது. இது இங்கே ஆஃப்லைன் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக ரெடி பண்ணது. இது ஆன்லைன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் சரி, யூடியூப் ஃபாலோவர்ஸ்க்கும் சரி, எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக தான் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். தயவு செஞ்சு யூட்டிலைஸ் பண்ணிங்க, சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்க, ரெண்டாவது டாப்பிக்கு புத்திசம் அண்ட் ஜெயினிசம். இது ஒரு கேள்வி மாடலில் கேட்டிருக்காங்க, நான் இதில் கேட்க கிடையாது. அடுத்து பாருங்கள், சங்க காலம். அதை பார்த்தீங்கன்னா இதில் மாடலில் கிடையவே கிடையாது. ஆனால் பாருங்கள், ஒரிஜினலாக ரெண்டு கேள்வி, புரியுதுங்களா? குப்தாஸ் குப்தர்களில் பாருங்கள், ரெண்டுத்துலையுமே கிடையாது, ஆனால் கண்டிப்பாக படிக்கணும். அடுத்து பாருங்கள், தென்னிந்திய அரசுகளில் மாடலில் ஒன்று, இது கிடையாது. அடுத்து பாருங்கள், ஆறாவது டாப்பிக்கு அதை பார்த்தாச்சு இல்லையா, டெல்லி சுல்தான். அடுத்து ஏழாவது டாபிக் பாருங்க, விஜயநகரம் மற்றும் பாமினி அரசு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாடலில் கிடையாது, ஆனால் ஒரிஜினலில் கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, முகலாய பேரரசில் மாடலில் ஒன்று, ஒரிஜினலில் கிடையாது. அடுத்து பாருங்க, மராத்தாஸ் டாப்பிக்கில் கிடையாது. ஆனால் கண்டிப்பாக இதெல்லாம் படிச்சே ஆகணுங்க. ஹிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் நான் அப்படியே உங்களுக்கு கிளான்ஸ் காமிச்சிடுறேன். ஹிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணி ஆகணும், படிச்சே ஆகணும். பாருங்க, இந்தியாவில் பக்தி இயக்கம், ஐரோப்பிய வருகை. பாருங்க, பக்தி இயக்கம்லேருந்து பாருங்க ஒரிஜினலில் ஒரு கேள்வி பக்தி இயக்கம்ல. அடுத்து பாருங்க, ஐரோப்பிய வருகையில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கேள்வி. இதெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லை, கண்டிப்பாக படிச்சே ஆகணும். ஹிஸ்ட்ரி பொறுத்த வரைக்கும் எதையும் ஸ்கிப் பண்ண முடியாது, சரிங்களா? ஆனால் உங்களுக்கு டாபிக் வைஸ் வந்து எவ்வளோ மினிமைஸ் பண்ணுமோ மினிமைஸ் பண்ணி கொடுத்துருக்கு. அடுத்து பாருங்க, ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எதிர்ப்புகள். இதில் பாருங்க, மாடலில் ஒன்று, ஒரிஜினலில் ஒன்று. அடுத்து பாருங்க, வேர்ல்டு ஹிஸ்ட்ரி, உலக வரலாறு கண்டிப்பாக படிக்க படிச்சே ஆகணும், வேறு ஆப்ஷனே இல்லை. பாருங்க, ரெண்டு கேள்வி கொடுத்தாச்சு மாடலில், இதில் ஒன்று ஒரே லைனில் கொடுத்துட்டான். ஆனால் எவ்வளோ பெருசு படிக்கணுன்றதை பார்த்துங்க. அடுத்து பாருங்க, பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள். அதாவது பாருங்க, மாடலில் ஒன்று, ஒரிஜினலில் கிடையாது, ஆனால் படிச்சுதான் ஆகணும். காந்தியன் காலகட்டம், காந்திய காலகட்டம் பாருங்க, இதுல இருந்து ஒரு கேள்வி, ஏன்னா இதுலேருந்து கண்டிப்பாக கேள்வி வந்துருங்க. இதில் மாடலில் ஒன்று, ஒரிஜினலில் பாருங்க ரெண்டு, ஃபாலோ பண்ணிக்கங்க. பதினஞ்சு டாபிக் வந்துருச்சு. அடுத்து பாருங்க, மொத்தமே பதினெட்டு டாபிக் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் ஒழுங்காக ஃபாலோ பண்ணிக்கங்க. அடுத்து பதினாறாவது டாபிக் பாருங்க, தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம். இதுலேருந்து மாடலில் ரெண்டு, ஒரிஜினலில் கிடையாது. ஆனால் இந்த டாப்பிக்கும் முக்கியங்க, ஃபாலோ பண்ணிங்க. ஒரே லெசன் தான், ஸோ படிங்க, சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்க, தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள். இதுலேருந்து மாடலில் கிடையாது, ஆனால் ஒரிஜினலில் இருக்குது. அடுத்து பாருங்க, முக்கிய பகுதிகளை தேர்ந்தெடுத்து படிக்கவும். இதில் என்ன கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலபஸில் நாங்கள் எங்கெல்லாம் சிலபஸில் போதுமான அளவுக்கு சிலபஸில் கொடுத்தாச்சு. ஆனால் அது இல்லாத ஒரு சில முக்கியமான பகுதிகள் மட்டும் எந்தெந்த புக்லேருந்து படிக்கணும்னு சொல்லியிருக்கேன் பாருங்க. எட்டாவது புக்லேருந்து தேர்ட் லெசன், அதே மாதிரி எட்டாவதுலேருந்து பார்த்தீங்கன்னா அதே அஞ்சாவது லெசன், பத்தாவது புக்லேருந்து ஏழாவது லெசன், பன்னெண்டாவதுலேருந்து ஒன்றுலேருந்து எட்டாவது லெசன். இது என்ன பண்ணி ஆகணும், இது பதினேழு டாபிக் இல்லாமல் இதை நீ கண்டிப்பாக என்ன பண்ணி ஆகணும், ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு ஸ்டாண்டர்ட்லேயே கொடுத்துருக்குறேன், ஃபாலோ பண்ணிங்க. அதாவது இங்கே பாருங்கள், ஜாகிரஃபி பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மியான டாபிக்ங்க. நல்லா பாருங்கள், ஹிஸ்ட்ரி மாதிரிலாம் கிடையாது. ஹிஸ்ட்ரியில் நீங்கள் எடுக்கிற ரிஸ்க்கை ஒரே ஒரு நல்லா பாருங்கள், ஹிஸ்ட்ரியில் எடுக்கிற ரிஸ்க்கை ஒரு முப்பது சதவீதம் நீங்கள் இங்கே இங்கே ரிஸ்க் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒம்பது கேள்வி சூப்பராக அடிச்சுட்டு போயிடலாம். நல்லா பாருங்கள், அதாவது இந்தியாவின் பகுதிகள் நல்லா பாருங்கள், மாடலில் மூணு கேள்வி, ஓகேங்களா? பத்தாவது ஒரே லெசனுங்க, வேறு ஒன்றுமே கிடையாது, ஒரே லெசன் தான். ஒரு புக்கெல்லாம் நீங்கள் படிக்க தேவையில்ல. நல்லா பாருங்க, ஒரு கேள்வி எப்படி அசால்ட்டாக வந்துருச்சா? இங்கே பாருங்க, பருவ பருவமழை மற்றும் காலநிலை. ஏன்னா ஜாகிரஃபியை பொறுத்த வரைக்குங்க டென்த்து ஜாகிரஃபி தாங்க விஷயமே. டென்த்து ஜாகிரஃபி வந்து அப்படியே சூப்பராக தெளிவாக தள்ள தெளிவாக படிச்சிருங்க, கண்டிப்பாக மார்க் அடிச்சிடலாம். அதெல்லாம் பாருங்க, இங்கே பாருங்க. ரெண்டாவது பாருங்க, பருவமழை மற்றும் காலநிலை. இதில் பாருங்க, கேள்விகள் கிடையாது, நான் முக்கியமான டாபிக் கண்டிப்பாக படிக்கணும். அடுத்து பாருங்க, பயிர்கள், கிராப்ஸு.
இங்கே பாருங்க, பயிர்கள் மாடல்லேருந்து ஒரு கேள்வி, ஒரிஜினல்லேருந்து ஒரு கேள்வி வந்துச்சா. அடுத்து பாருங்க, முக்கிய துறைமுகங்கள், கனிமங்கள், தொழிற்கூடங்கள், மின் உற்பத்தி நிலையங்கள். இதுலேருந்து பார்த்தீங்கன்னா மாடலில் ரெண்டு கேள்வி. நீங்கள் பார்க்கும்போதே புரிஞ்சுக்கலாங்க, மாடல்லேயும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க, ஒரிஜினல்லையும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப முக்கியமான டாபிக், நீங்கள் கண்டிப்பாக ரொம்ப டீப்பாக படிக்கணும்னு அர்த்தம். புரியுதுங்களா? பாருங்க, ஒரிஜினலில் மூணு கேள்வி, அப்போது இந்த லெசன் வந்து முக்கியமானது அப்படின்னு அர்த்தம். கண்டிப்பாக பார்த்துங்க. அடுத்து பாருங்க, வனங்கள், வனவிலங்குகள் மற்றும் தேசிய பூங்காக்கள். இதில் பார்த்தீங்கன்னா மாடலில் கிடையாது, ஆனால் ஒரிஜினலில் வந்து கேட்டிருக்காங்க. இது முக்கியமான டாபிக் தான் நான் சொல்கிறேன். ஜாகிரபி பொறுத்த வரைக்கும் சூப்பராக படிச்சிடலாங்க. ஹிஸ்ட்ரி மாதிரி கொஞ்சம் வே ரொம்ப வேக போகாது, ஜாகிரபி கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், அதெல்லாம் சூப்பராக படிச்சிருங்க. இந்தியாவில் மற்றும் தமிழ்நாட்டில் மக்கள் தொகை பரவல் பாருங்க, மூணு கேள்வி மாடல்லே மூணு கேள்வி கேட்டிருக்காங்க, ஒரிஜினலில் கிடையாது. அடுத்த எக்ஸாம்பிள் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நான் சொன்ன மாதிரி பாருங்க, எட்டே டாபிக் தான். ஹிஸ்ட்ரியிலையாச்சும் நீங்கள் பதினெட்டு டாபிக் படிக்கணும், அது இல்லாமல் முக்கியமான டாபிக்ஸ்லாம் படிக்கணும். ஆனால் ஜாகிரபியில் மொத்தமே எட்டு டாபிக் தான். அதில் லெசன்ஸ் பாருங்கள், ரொம்ப ரொம்ப கம்மி, ஒரு லெசன் ரெண்டு லெசன் அவ்வளோதான். பாருங்க, தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள் இங்கே பாருங்க, அதில் மாடலில் ஒன்று, ஒரிஜினலில் பாருங்க ரெண்டு. சரிங்களா? பாறை கோலம் இங்கே பாருங்க கிடையாது, நான் ஒரு கேள்வி. எட்டு லெசன் கண்டிப்பாக படிச்சே ஆகணும். எக்கனாமிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஒரு ஃப்ளக்சுவேஷன் ஆகிட்டே இருக்குங்க, கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்து தான். புரியுதுங்களா? நாலுங்கிற சில நேரத்தில் ஆறாக கூட வந்துடும். அதனால் கரண்ட் எக்கனாமிக்ஸ் வந்து கொஞ்சம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான், கொஞ்சம் பேசிக்காக இருக்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி படிச்சிங்களா எக்கனாமிக்ஸ் பண்ணிடலாங்க. புரியுதுங்களா? இங்கே பாருங்க, ஃபைவ் இயர் பிளான், ஐந்தாண்டு திட்டங்கள். புரியுதுங்களா? மாடலில் கிடையாது, ஆனால் ஒரிஜினலில் ஒரு கேள்வி. புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, மக்கள் தொகை மற்றும் வேலையின்மை பிரச்சனை. இங்கே பாருங்க, இல்லை ஒரு சும்மா இல்லை ஒரு லெசன் ரெண்டு லெசன் தாங்க, ரொம்பலாம் டீப்பாலாம் கிடையாது. மாடலில் பாருங்க, ரெண்டாவது இதில் ரெண்டு கொஸ்டின் வந்துருக்கு மாடலில். ஒரிஜினலில் பாருங்க ஒரு கேள்வி. அடுத்து பாருங்க, விலை கொள்கை மற்றும் பணவீக்கம். இங்கே பாருங்க, முக்கியமாக பாருங்க, இதுல ரெண்டு கேள்வி கேட்டாங்க, இது ரெண்டு கேள்வி. அப்போ இது முக்கியமாக நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும் அர்த்தம், அதை புரிஞ்சுக்கணும் நீங்கள். அதனால தான் ரெண்டுத்தையுமே வந்து மாடலும் ப்ரீவியஸ் கொஸ்டின் பக்கத்து பக்கத்தில் கொடுத்துருக்கு. புரியுதுங்களா? அடுத்து இந்தியாவின் தொழில் வளர்ச்சி. இது பாருங்க, இது ஒரு கேள்வி, இதில் கிடையாது. இந்தியாவின் கிராமப்புற வளர்ச்சி கிடையாது கிடையாது. ஆனால் கண்டிப்பாக படிக்கணும். இந்த மாதிரி வந்து கிராமப்புற வளர்ச்சி, இந்த மாதிரி ச தமிழ்நாட்டு சம்மந்தப்பட்ட வர்றது, இதெல்லாமே கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி படிச்சு கேள்விகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி. இதில் கேள்விகள் கிடையாது, ஆனால் அதுல இருந்து கேள்விகள் வருங்க. எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த ஏழு டாபிக் தாங்க கொடுத்துருக்கு, ரொம்ப நாள் இந்த ஏழு டாபிக் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணாலே அந்த ஒரு நாலு மார்க் இருக்கு இல்லைங்களா, மூணு கொஸ்டின் கண்டிப்பாக கண்டிப்பாக போட்டுடலாம். புரியுதுங்களா? ஸோ அடுத்து பாருங்க, இதர முக்கிய பாடங்கள், இதை மட்டும் பார்த்தா போதுங்க. முக்கியமாக பாண்டாவில் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க, ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து நைன்த்துன்னு சொல்லிட்டு அதை பார்த்துக்குங்க. ஆனால் கேள்விகள் கிடையாது, ஆனால் இந்த முக்கியமான டாப்பிக்கை கொடுத்துக்காரல, இதையும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து கே மாடல் நான் ஃபஸ்ட்டே சொன்னது தான், last time model previous question paper மட்டுமே சொல்ல முடியாது. அதை தாண்டி கண்டிப்பாக ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கண்டிப்பாக வெளி வெளில போகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அவ்வளோதாங்க கடைசி டாப்பிக்கு. இதை பாருங்கள், அரசியலமைப்புலேருந்து பத்து கேள்விங்க. அதாவது அரசியலமைப்பு வந்து ரொம்ப சிம்பிளாக என்னென்ன டாபிக்னு சொல்லியிருக்கு, என்னென்ன லெசன் சொல்லியிருக்கு, கரெக்டாக என்ன, ஏன்னா அந்த பாலிட்டி ஜாகிரஃபி இதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், சூப்பராக படிச்சிடலாம். புரியுதுங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இந்திய அரசியலமைப்பில் பார்த்தீங்கன்னா மூணே லெசன் தாங்க, எல்லாத்துலேயும் முதல் லெசனே. புரியுதுங்களா? பாருங்கள், மாடல்லேருந்து நாலு கேள்வி. அப்போ எவ்வளோ முக்கியமாக அதை ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாங்க மட்டும் யோசிச்சிங்க. ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர்லேருந்து ஒன்று, புரியுதுங்களா? அது பாருங்க, சிட்டிசன்ஷிப் குடியுரிமையிலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லெசன் தான் ஃபோக்கஸ் பண்ணுவது, எந்த கேள்வியும் கிடையாது. ஆனால் கண்டிப்பாக கேள்விகள் வரும். புரியுதுங்களா? எலெக்ஷன் பாருங்கள், தேர்தல் அப்படிங்கிற டாப்பிக்கில் மாடலில் கிடையாது, ஆனால் ஒரிஜினலில் பாருங்கள் ஒரு கேள்வி. அடுத்து பாருங்கள், பார்லிமெண்ட் பாராளுமன்றம் டாப்பிக்லேருந்து ரெண்டு கேள்வி, இது ரெண்டு கேள்வி. அப்போது இது முக்கியமான டாபிக்னு அர்த்தம், ஃபோக்கஸ் பண்ணிக்கங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மாநில சட்டமன்றம் ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர் ஒரு கேள்வி, இதுலேயே ஒரு கேள்வி. ஸோ பாருங்கள், ஏன்னா பாலிட்டி வந்து நிறைய இருக்குங்க டாபிக்ஸு, உங்களுக்கு அழகாக பிரித்து கொடுத்துருக்கோம். இதை மட்டும் ஆனால் உங்களுக்கு ஸ்டாண்டர்ட் வைஸ் லெசன் மேற்கொண்டு கொடுத்தாச்சு, எந்தெந்த லெசன் படிக்கணும்னு மேற்கொண்டு கொடுத்தாச்சு, அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸ்டூடெண்ட்ஸுக்குமே கூட நம்ம முப்படை மெட்டீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக என்ன பண்ணியிருக்கோம், ஆறுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் ஒரு ஒரு லெசன் பேர் போட்டு லெசனை மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். புரியுதுங்களா? ஸோ அதனால் நீங்கள் ஸ்கூல் புக்கில் படிக்கிறதுக்கும் முப்படை மெட்டீரியல் படிக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசமெல்லாம் இருக்காது. அழகாக அதுலேயும் முப்படை மெட்டீரியலில் உங்களுக்கு வந்து ஒன் லைனராக என்ன பண்ணியிருக்கு, வரி வரியாக எடுத்து கொடுத்துருக்கு. ஈஸியாக என்ன பண்ணலாம், நீங்கள் புக்கிலே படிக்கக்கூடிய கேண்டிடேட் இருந்தால் கூட இதை வச்சு சூப்பர் ரிவிஷன் பண்ணிக்கலாம், இல்லை இதிலே நீங்கள் படிக்கிறதுனால படிச்சிக்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், நிர்வாகம் நீதி அமைப்பு. இங்கே பாருங்கள், இதில் கிடையாது, ஆனால் இது ஒரு கேள்வி. மொத்தம் மூணு லெசன் தாங்க. சரிங்களா? உள்ளாட்சி நிர்வாகம் இங்கே பாருங்கள், எல்லைக்கு இது கிடையாது, ஆனால் இது ஒரு கேள்வி. மத்திய மாநில உறவுகள் இதில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, இதில் கிடையாது. சரிங்களா? ஒரு வெளியுறவு கொள்கை இதில் க இதில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, இதுலேயும் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்கள், இது வந்து இந்த ஒம்பது டாபிக் வரைக்கும் நல்லா பாருங்கள். அந்த ஒம்பது டாபிக் வரைக்கும் சிலபஸில் இருக்கிற டாபிக்ஸ். இப்போ கேட்டிருக்கிறது எஸ்ஐ சிலபஸுக்கு வெளியே கேட்கப்பட்ட கேள்விகள். சிலபஸ் தாண்டி கேட்ட கேள்விகள் எங்கெங்க, அப்போ நம்ம எங்கே ஃபோக்கஸ் பண்ணோம் அப்படிங்கிறத பாருங்கள். தேசிய சின்னங்கள் இதில் மாடலில் கேட்டிருக்காங்க, ஒரிஜினலில் கிடையாது. அடுத்து பாருங்கள், மனித உரிமை இதில் பார்த்தீங்கன்னா மாடலில் கிடையாது, ஆனால் ஒரிஜினலில் கேட்டிருக்காங்க. அடுத்து பாருங்கள், அரசாங்கத்தின் அமைப்புகள் மற்றும் மக்களாட்சி, இந்த டாபிக் பாருங்கள், மாடலில் கிடையாது, ஆனால் ஒரிஜினலில் கேட்டிருக்காங்க. அதனால தான் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, சிலபஸை தாண்டி இருக்கக்கூடிய டாபிக்ஸ் எதை படிக்கணுன்றதுல இதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. புரியுதுங்களா? அடுத்து பாருங்கள், சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு பாருங்க, இதுலேயும் கிடையாது இதுலேயும் கிடையாது, ஆனால் முக்கியமான லெசன் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எஸ், கரண்ட் அஃபேர்ஸ் வாங்க, இதுதான் விஷயம். என்ன பண்ண போகிறாங்கன்னா இந்த கரண்ட் அஃபேர்ஸில் பாருங்க, இதுக்கு முன்னாடிலாம் எஸ்ஐயில் பிசிஎல்லாம் கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கவே முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் ஃபஸ்ட்டு கரண்ட் அஃபேர்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. பாருங்கள், பதினாறு கேள்வி. யோசிச்சு பாருங்கள், மற்ற சப்ஜெக்ட்டுக்கும் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு என்ன தெரியுங்க வித்தியாசம்? கரண்ட் அஃபேர்ஸ் வந்து உண்மையிலேயே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. முதல் விஷயம், கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு முறை பார்த்துட்டிங்கன்னா அது மறக்காது. நீங்கள் திரும்ப போய் எக்ஸாம் ஹாலில் சும்மா ஒரு ஒரு மேலோட்டமாக பார்த்துட்டு போயிருந்தீங்கன்னா கூட எக்ஸாம் ஹாலில் சும்மா பார்த்துட்டு எக்ஸாம் எல்லாம் பண்ணலாம், ஆன்சர் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், என்னென்ன டாபிக் அப்படிங்கிறது கொடுத்துட்றாங்க, வேறு ஒன்றுமே இல்லை. இங்கே பாருங்கள், தேசிய மற்றும் சர்வதேச விருதுகள். நல்லா பாருங்கள், இங்கே தான் விஷயம். மாடலில் ஒரு கேள்வி, இதில் ரெண்டு கேள்வி. நல்லா பாருங்கள். விளையாட்டுகள் மற்றும் தடகள விளையாட்டுகள், ஆ மூணு கேள்வி, ஒரு கேள்வி. இங்கே பாருங்கள், இந்தியா மற்றும் அதன் அண்டை நாடுகள், இதில் ஒரு கேள்வி, இதில் ரெண்டு கேள்வி. அடுத்து பாருங்கள், பெயர் சுருக்கங்கள், அப்ரிவேஷன் இருக்கு இல்லைங்களா? ஸோ அது எப்பயுமே இருக்கும், ஒரு கேள்வி ஒரு கேள்வி. அடுத்து பாருங்கள், பொது அறிவு, முக்கிய தினம், அவசர உதவி எண், இந்த மாதிரி இருக்கிறது ரெண்டு கேள்வி, இதில் ஒரு கேள்வி. அப்போது கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம படிக்கும்போது இப்போ என்னென்ன டாபிக் எல்லாம் கொடுத்துருக்கோ அதுக்கு ரெலவெண்ட்டாக இருக்கிற கரண்ட் அஃபேர்ஸ் தான் நம்ம என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணணும்னு அர்த்தம். புரியுதுங்களா? அடுத்து பாருங்க, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தின் சமீபத்திய வளர்ச்சி, ரெண்டு கேள்வி, இதில் மூணு கேள்வி. நல்லா பார்த்துங்க. புத்தகங்கள் மற்றும் ஆசிரியர்கள், ரெண்டு கேள்வி, ரெண்டு கேள்வி. இதில் பாருங்கள், சைக்காலஜி ரெலவெண்ட்டாக நீங்கள் அந்த நேரத்தில் யோசிச்சு ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் ஒரு கேள்வி, இதில் ஒரு கேள்வி. ம் அது சைக்காலஜி நார்மலாக நல்லா ப்ராக்டிஸ் பண்ணனால இது பண்ணிக்கலாம். இந்தியா மற்றும் தமிழ்நாட்டின் கலை மற்றும் கலாச்சாரம், ஒரு கேள்வி, இதில் ஒரு கேள்வி. பாருங்கள், சமீபத்திய விமான நிலையங்கள், துறைமுகங்கள், ரயில்வே தொடர்பான செய்திகள். புரியுதுங்களா? ஸோ இதுலேருந்து ஒரு கேள்வி. ஸோ இது கிடையாது. இங்கே பாருங்கள், டோட்டல் மாடல்லேருந்து பதினஞ்சு கேள்வி. ஆனால் அதே மாதிரி பாருங்கள், ஒரிஜினல்லேருந்து பதினாலு கேள்வி கேட்டாங்க. நல்லா புரிஞ்சுங்க. கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்து சிம்பிளாக பண்ணிடலாங்க. உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஃப்ரீயாகவே பிடிஎஃப் கொடுப்பாங்க, வீடியோவும் ஃப்ரீயாக என்ன பண்ணுவாங்க, அப்லோட் பண்ணுவாங்க. கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்க. மந்த் வைஸ் என்ன பண்ணுவாங்க, பிடிஎஃப் உங்களுக்கு கட்டாயமாக என்ன பண்ணுவாங்க, பிடிஎஃபாகவும் கொடுப்பாங்க. கிளாஸும் உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, யூடியூப்பில் ஃப்ரீயாக கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஃபாலோ பண்ணிங்க. மந்த் வைஸ் கொடுப்பாங்க, தமிழ்லேயும் கொடுப்பாங்க, இங்கிலீஷ்லேயும் கொடுப்பாங்க. ஸோ ரெண்டு லாங்குவேஜில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுமே அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க. சரிங்களா? ஸோ நல்லா படிங்க. Thank you.